அங்கே போகணுமா?
ம், அங்கே தீபம் ஏற்றுனது இன்னும் இது எரியுது.
ம்.
ஆனால் ரெண்டு மலை ஜாயிண்ட் ஆகிற இடத்துல சும்மா அந்த இவ்வளோ தான் இருக்கும், ஒரு 2 அடி தான் இருக்கும்.
ம்.
அது இந்த பக்கம்
அவ்வளோதானா? இதுவரை மட்டும்தானா?
வெள்ளியங்கிரி கேப் மாதிரி.
ரெண்டே 2 அடி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும்.
அப்போ அதில் தான் நம்ம போகிறோமா?
கண்டிப்பாக போனால் நல்லது, வேண்டுன விஷயம் நடக்குமா.
போவோம்.
கேமரா கொண்டு வந்து மூக்கில் வையில அங்கிட்டு போய் எடுலண்ணா, கொண்டு வந்து மூஞ்சிக்கிட்டே வந்து எடுத்துக்கிட்டு.
நீங்க தானேப்பா மூக்கில் வச்சு சொன்னீங்க.
இப்போ வீடியோ எடுக்கிறேன், டைவ் அடிச்சிருவாங்க.
போதும் போதும், பாஸ் பண்ணிக்க.
போங்கப்பா.
ஏய் அங்கே போய் எடு.
என்ன
சிவன் கோயிலில் அப்படியெல்லாம் விட மாட்டாங்கண்ணா.
தண்ணி தான் இல்லை ஆனந்தி நாங்கள் நாங்கள் சொல்லானே தவமணி மாமா தான் சொல்லுவார்.
இப்போ அங்கே அந்த குட்டி பாப்பா
நான் வரைக்கும் காப்பி போக மாட்டேங்குது.
அம்மா, இதில் நீங்கள் பளிச்சுன்னு தெரியுது.
கட் பண்ணி கட் பண்ணி எடு.
கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிறேன்.
ஆமாம், ஒரே எடுத்தேன்னா
இந்த இந்த
டேய்
அதுக்குள்ள என்னமோ இருக்கு. இது என் மேல சாயம் வர மாதிரியே வருது.
நீ போறியா? இடிச்சுக்காத, இங்கிட்டு வா.
என்ன அது பாக்குறது?
இதுல வீடு குடியிருக்காங்க உள்ள.
எப்பா 1966ல வாழ்ந்த வீடு. அதாவது 1966. ஏப்பா இதெல்லாம் செதுக்கி செதுக்கி விட்டு. ஐயோ, இந்த கண்ணு நம்ம மேல. ஐயோ.
பயமே இல்லாம போயிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டு செத்து இருந்துக்கலாம்ல. கொண்டாயே.
ஹரிணி ஹோம்னு
इसको बड़ भीड़ है रे, इसको बड़ कंपनी भजियाबो करना बढ़िया।
யாரும் இப்படி கலக்க மாட்டாங்க. இது தேவையா இல்லையா?
அம்மா, இருங்கம்மா. யாராவது ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க.
ऐसे तापी मूर्ति।
இதெல்லாம் அப்படியே மலையிலே கரைஞ்சிருச்சு.
போச்சு போங்க, வந்து அருணையை பிடிச்சிட்டு போக போதும். வாங்க போகலாம். அவ்வளோதான், அந்த போல தூரம் அந்த கோயிலுக்கு போகலாம் போகலாம்.
ஆ
மிகப்பெரிய அட்வென்ச்சர்ப்பா.
சொல்லு, உன்னோட கருத்தை சொல்லு.
காலே வலிக்குது,
கால் வலிக்குது, வேற?
அவ்வளோதான்.
ஆ
கால் மட்டும் வலிக்குது.
கால் வலி மட்டும் வலிக்குதா? ம்.
எனக்கு வேற இங்க புண்ணு இருக்குது எனக்கு.
அங்கே புண்ணு வந்துச்சா? சரி, இதுக்கப்புறம் மலை ஏறிடுவியா?
ஏறிடுவேன்.
இன்னும் ரெஸ்ட் எடுக்கணுமா?
இன்னும் போகணும்.
ஆ
இன்னும் பக்கத்துல தான் கோயில் இருக்கு பாருங்களேன்.
பக்கத்தில் தான் கோயில் இருக்குது, போயிடலாம்ல?
பாருங்க,
இது அதான் கோயிலா? ஓகே.
வாங்க போலாம்.
இங்கே ஏதோ ஸ்பெஷலாக இருந்திருக்குது, இருக்கு போல இருக்கு. என்னமோ தண்ணி அபிஷேகம் இங்கே தான் பண்ணுறாங்களா, இல்லை எதுவும் சித்தர்கள் இடமா?
நடமாட்டமே இருக்காது.
மனசு கஷ்டமா இருக்குமா இல்லையா?
கீழே இருந்தா அது கிரீட இறங்கி போயிருமாமா.
ஒரு பூஜை மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் நிவர்த்தி தான் சொல்கிறாங்க.
வேறு ஸ்பெஷல் அது.
எப்படிடா இவ்வளோ பெரிய மலை ஏறி வந்தா சுபா?
காலில் வாங்க, கால்லையே வா.
எப்படி ஏறி வந்த இவ்வளோ பெரிய மலை?
நான் பெரிய பிள்ளை ஆகிட்டேன்ல.
பெரிய பிள்ளை ஆகிட்டு ஏறிட்டியா?
அங்கிட்டு போகக்கூடாது.
உள்ள போய் அப்புறம் மேல தண்ணி
ம், குடிச்சுக்கிறதுக்கு தான் போய் அங்கே போய் குடி. பார்த்து கம்பியை இறுக்கமாக பிடிச்சிக்க. இறுக்கமாக பிடிச்சி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சு போ.
இருக்குது. உயிர் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு ஏப்பா
அங்கிட்டு போய் சர்க்கஸ் ஆடு. ஆ, அப்புறம் ஊஞ்சல் ஆடுது, சர்க்கஸ் விளையாடுன்னுட்டு இருந்தா.
ஏப்பா
சரி, இறங்கு இறங்கு.
ஏப்பா நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போகலான்னு ஐடியா இருக்கா இல்லையா? போங்க பாப்பா, வாய் பேசிக்கிட்டு.
கம்பியை பிடிச்சிக்க, கம்பியை மட்டும் விடாத.
ஆனால் இந்த இடத்துல கண்டிப்பாக வீடியோ எடுத்தே ஆகணும். வாழ்க்கையில் சுதாவோட பயணம் மோசமான பயணம் இதாக தான் இருக்கும்.
ஆமாம், வெள்ளியங்கிரி இதை விட ரிஸ்க்காக இருக்கும்ல.
அப்படி ஒன்றும் தெரியல, நீங்கள் போனதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு
அது போகிறலக்கம் கையில் செல்லவே எடுக்க முடியாது. அப்புறம் கிட்ட அதை வீடியோ எடுக்கிறது.
அதை தான் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, இல்லைன்னா அதையும் வந்து தான் பார்த்துருக்கலாம்.
இறங்கு இறங்கு இறங்கு.
கொஞ்சம் தண்ணி ஆழமா போகும். எப்போ
ஜி பழைய தண்ணியாக இருக்குங்க ஜி.
2 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த
உங்கள் முன்னோர்கள் இங்கே தான் வந்து வாழ்ந்துட்டு போனாங்களா?
தெரியலையே. யார் வந்தா எனக்கு என்ன நம்ம
இல்லை என்னையாவது முன்னாடி விடுங்க. சாமி கும்பிடுவோம். அருணே.
வீடியோ எடுக்கணும்.
இந்த இப்படி பிடிச்சிக்க, இறுக்கமாக பிடிச்சிக்கணும்.
எப்படி போய் போடுறீங்க?
ரொம்ப தூரமாக போகிறீங்க. இடிச்சிட போகிறேன் பா.
ஆ
ஏன்னா அமைதியாகவே வருவீங்க.
அமைதியாவா? பேசிட்டு வந்தேன்னா என் காலை எங்கிட்ட தப்பாக வச்சு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா இங்கே வழுக்குது கால்.
வழுக்குதா?
ஆமாம்.
எனக்கும் தான் அங்கே வழுக்கிட்டு வந்தேன்.
ம்
அதனால தான் கம்பியை பிடிச்சி தொங்குனேன்.
ம் செல்லை எரிக்காம பிடிச்சிக்க, விட்டேன்னு வச்சுக்க, அந்த அங்கே பள்ளம் இருக்குவாரு, அங்கே போய் அப்புறம் செல்லு எடுக்க முடியாது.
ஆ
எதுக்கு இதுக்கா? நீங்க ஸ்பான்சரா? சரி.
எதுக்கு
லோக்கார் ஓடுறாங்களாம் அடுத்து வர்றப்ப.
இந்த கோயிலேருந்து இங்கே போடலாம். கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னா போட்டுருவாங்க.
எப்பா நீங்கள் அமைதியாக வர சொன்னீங்க.
ஆ அமைதியாக வரேன், அமைதியாக வரேன்.
நீங்கள் அமைதியாக வரலன்னா உங்களை தான் அடிப்பேன்.
ம் அங்கிட்டலாம் எடு. என்ன கேன்சல் பண்ணிவிட்டியா?
இல்லைப்பா,
ஆ அப்புறம் என்ன சத்தம்?
இது வேறு இது இல்லை.
ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கா?
ஆமாம், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
கை கழுவுறியா வேணாமா?
வேண்டாம், அங்கே காரில் போய் நான் வீட்டில் போய் இந்த கை கழுவிக்கிறேன்.
ம்
எப்படி தண்ணி இருக்குது.
என்ன இப்படி தவக்க வேண்டிய நிலைமையாகி போச்சு. அரோகரா.
ரோகரா ரோகரா.
அப்படின்னா தான் புண்ணியம் கிடைக்கும். அழுகுது பயங்கரமாக.
எப்போ அந்த குட்டி உண்டு இருக்கிறதுலையும் ரொம்ப பெரிய ஹெலிகாப்டராக வருது போலே.
ம்
அப்போ ஹெலிகாப்டரில் போனதே இல்லை, போகலாமா?
ஹெலிகாப்டரில் போகலாமா?
ஆ
போகலாம், அடுத்த வருஷம் போகலாம். ஏறோ போகலாம் போகலாம்.
ஏரோப்ளைனுக்கு போகலாம். ஃபஸ்ட் ஏரோப்ளைனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஹெலிகாப்டருக்கு.
ம்
இப்போ காருக்கு தானேப்பா போகிறோம். என்ன இப்படி தண்ணியாக இருக்குதுங்கண்ணா? அங்கே குரங்கு இருக்குது, ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
நம்ம தான் பயப்படணும் இந்த பிள்ளைகிட்ட.
அப்பா நான் அந்த அந்த குரங்கு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஆட்டி விட்டு வைக்கிறீங்க.
வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா? ஆஃப் ஆயிடுச்சா?
ரெக்கார்ட் ஆகுது.
ம், அங்கிட்ட அந்த கார்லாம் எடு.
எங்க ஏ கார் போகுது.
அந்தா.
எப்போ அந்த வீட்டெல்லாம் வந்து எப்படி பண்ணுறேன்?
ஆ.
வீடெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஆ, அம்மா வீடு.
ஏம்மா எங்கிட்டு ஓடுறீங்க? வெளியே தான். இப்போ ரொம்ப தூரமாக போனோம்.
ஆ. ம்.
அட பாவி, அந்த படிக்கட்டில் இருந்து நீங்கள் தான் கீழே.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறினேன் இங்கேருந்து அவ்வளோ தூரத்தை.
கோயிலான் போயிட்டு பார்த்தேன். இப்பெல்லாம் இது இல்லை.
எவ்வளோ மலை மாதிரி இருந்துச்சு.
கால் பிசைக்கும்.
அதுவா ஓடுதுல காலு. வண்டியை பிரேக்க போடுறா பிரேக்க போடுறா அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கு.
கால் லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு எனக்கு அங்கனக்குள்ளே. ஆமாம்.
நீங்களே வீடியோ எடுத்துட்டு வாங்கப்பா.
மலை ஏறுறப்ப ஐயோட.
நான்.